கொஞ்ச நேரம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கத்திரி செடி நட்டேன். அங்கே பாருங்கள், அந்த கத்திரி செடி நட்ட தவளையே பாருங்கள், அந்த கோழி எப்படி சீச்சி சாப்பிடுதுன்னு. ஏகப்பட்ட மண்புழு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கொல்லியில். அதனால் இந்த கோழிங்கெல்லாம் என்ன பண்ணுதுன்னா, அந்த மண்புழு நான் கொத்த கொத்த அதில் இருக்கிற மண்புழுவை கலாரி சாப்பிட இது பண்ணுது. உழவனின் நண்பன் மண்புழுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏகப்பட்ட புழு. ஆனால் இந்த பூச்செடியில் அவ்வளோ புழு இருந்தால் என்ன பண்ணுன்னா வேர் வேரெல்லாம் சாப்பிட்ரும், வேர் புழு வேரெல்லாம் சாப்பிட்ரும். அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் ஏகப்பட்ட மண்புழு இருக்குது. இன்றைக்கி மாடு வந்து தோப்புக்கு போகல ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் இருக்குது பாருங்கள். இங்கேயே மேய்ச்சிட்டு இங்கேயே கட்டிட்டேன். தோப்புக்கு வந்து மாட்டை அனுப்பலை. ஏன்னா தட்டு வந்து ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு. ப்ளஸ் அதுவும் இல்லாத அது கூட பில்லும் சொல்ல வேணாம், அதுக்குள்ளே பாம்பு படுத்துட்டு இருந்தாலும் தெரியாது, மலைப்பாம்பு படுத்துட்டு இருந்தாலும் தெரியாது, எது படுத்துட்டு இருந்தாலும் தெரியாது. அவ்வளோ அளவுக்கு புல்லும் வளர்ந்துருச்சு, தட்டும் வளர்ந்துச்சு. அதனால் மாடை வந்து நீங்கள் பிடிச்சிட்டு போகல. சரி இருக்கிறத க்ளீன் பண்ணிக்கலாம், க்ளீன் பண்ணி போட்டுடலாம் மாட்டுக்கு அப்படின்றதுனால நான் இது பண்ணிட்டேன். இந்த க்ளீ இந்த ஃபஸ்ட்டு இந்த தட்டில் இந்த தட்டை க்ளீன் பண்ணிடலாம், ஏன்னா இதில் இருந்து தானே அந்த கீரி புள்ள வருது. அதனால் நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி கொல்லிலே இருந்துட்டேன். இந்த இந்த நான் இருக்கிற இடத்த விட்டு பக்கமாக அசைவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கொல்லி கொத்திட்டு பாருங்கள், கொல்லி கொத்தின்னு கொல்லியை கொத்திட்டு கொல்லியிலே வேலை செஞ்சுட்டு கொல்லி வேலை செஞ்சுட்டு இங்கேயே இருக்கேன். எப்படி தான் வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கே போகல. வீட்டு சைடே இன்னும் திரும்பி பார்க்காத இருக்கேன். எப்படி வந்து பிடிக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆனால் கோழிங்களெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் திறந்து விட்டுட்டேன். பாருங்கள், கோழிங்கெல்லாம் கூண்டில் கூண்டுக்கு அங்கிட்டு இங்கிட்டு. இன்றைக்கி வந்து வெயில் மழை லைட்டாக பனி மாதிரி விழுது, அப்புறம் கம்முன்னு ஆகிடுது, விழுது கம்முன்னு ஆகிடுது. அதனால் பாருங்கள், வானத்தை கூட பாருங்கள் மூடிட்டே இருக்குது வானமெல்லாம். வெயிலே காயில் சுத்தமாக காலையிலேருந்து. அதனால் நான் பாப்பா தம்பி இன்றைக்கி வந்து தம்பிக்கு பிறந்த நாள். அதனால் பாருங்கள் தம்பிக்கு இழப்பு இந்த ட்ரெஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், தம்பிக்கு பிறந்த நாள் ட்ரெஸ்ஸு. அவர் சாமி காலையில் போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு அவனுக்கு வந்து சாக்லேட்டு ப சாமி கும்பிட்டுட்டு சாக்லேட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு உங்கள் பக்கம் இந்த பக்கத்தில் இருக்காங்க இல்லையா, பக்கத்து வீட்டுக்காருக்கெல்லாம் கொடுத்தான். பக்கத்தில் கொடுத்துட்டு அப்புறம் அவங்க பால்வாடியில் இருக்கிற குட்டி குட்டி பசங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் நான் சாக்லேட் எடுத்துன்னு போய் கொடுக்குறேம்மா அப்படின்னு சொன்னான். சரி நானும் அவனுக்கு டப்பாவில் சாக்லேட் டப்பாவோட கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். போயிட்டு கொடுத்துட்டு வா டீச்சர்கிட்ட சொல்லிவிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். டீச்சர் வந்து ஸ்கூலில் அவனுக்கு விஷ் பண்ணி பாட்டு பாடி பசங்களுக்கெல்லாம் சாக்லேட் கொடுத்தம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் பா தம்பியை ரெண்டு மணிக்கு கூட்டிகிட்டு வந்தேன். அப்போ சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போது அவனுக்கு சாயந்தரமாக தான் கேக்கு வா சொல்லிகிட்டு இருக்குங்க. கேக்கு வரும், கேக்கு வந்த பின்னாடி வெட்டி அதை கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வாரம் வியாழக்கிழமை என்னோடய பெரிய மகளுக்கு பர்த்டே. அவளுக்கும் இதே மாதத்தில் பிறந்த நாள் வருது. அவளையும் வாழ்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல்.